உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜாய் ஜெய் வாராய் ஓம் ஆதித்ய மங்களாய ஜ மங்களா குரு சனி ராகவே கேதவே நமோ நமஹாம் ஆதித்யாதி நவகிர தேவதாபியோ நம ஸ்ரீகுருப்பியோ நம எல்லாமுள்ள என் குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு அன்பு பக்தர்களே செப்டம்பர் மாத ராசி பலன்கள் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதமான ஒரு மாதம் எப்பொழுதுமே சூரியனை அடிப்படையாக கொண்டது தான் மற்ற எல்லா கோள்களும் கிரகங்களும் அதெல்லாம் வலுவான கிரகம் சனியாக இருக்கலாம் குருவாக இருக்கலாம் ரொம்ப வேகமான கிரகம் செவ்வாயாக இருக்கலாம் பணத்தை வாரி வழங்கக்கூடிய குரு சுக்கரனாக இருக்கலாம் அப்போது எத்தனை வலுவான கிரகங்கள் இருந்தாலுமே கூட சூரியன் தான் ரொம்ப முக்கியம் அப்பேற்பட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் திகழ்கிறது அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மேஷம் சிம்மம் அதே போல கும்பம் மற்றும் விருச்சகம் இந்த ராசிக்கு எல்லாம் ஒரு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் அமைகிறது இது போக பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நீங்கள் என்ன ஊரில் எந்த கன்ட்ரில் இருந்தாலும் சரிதான் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும் ஏன்னா சூரியன் சிறப்பான முறையில் இருக்கிறார் காலபுருஷனுக்கு அஞ்சாம் பாவத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்றார் ஏன்னா இப்போ சனி வேற வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு சூரியனுக்கு சனியுடைய பார்வை கிடைக்கல சனி சூரியன் சேர்க்க இருக்குமே ஆனால் அது அரசாங்கத்துக்கே ஆபத்து ஏற்பட்டு இருக்கும் இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா வங்காளதேசத்தில் நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வங்காளதேசம் இந்த பங்களாதேஷில் இப்போ இராணுவ புரட்சி ஏற்பட்டுருக்கு இந்த பக்கம் பாகிஸ்தான்லேயும் பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு அதே போல் ஈராக் அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்போ இந்த கிழக்கிந்திய அந்த அந்த நாடுகளுக்கெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் இந்த சனி பகவானுடைய வக்ரம் அதே போல் இந்த செப்டம்பர் மாதம் சனி ப சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது ஒருவேளை சனி பகவான் நார்மலான பொசிஷனில் கும்பத்தில் இருப்பாரே ஆனால் அது பன்னெண்டு ராசிக்கும் அந்த அரசாங்கத்துக்கே கூட அது பிரச்சனையாக இருந்திருக்கும் நல்ல வேலை அந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்ச காரணத்தினால் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நல்ல சுபத்துவமான பலன்கள் அரசாங்கத்துக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் விவசாயத்திற்கும் மாடுகன்னு வச்சுருக்கக்கூடியவங்க தோட்டந்தொடவு நீர் நீர்ப்பாசனத்தை நம்பி இருக்கக்கூடியவங்க மெயினாக விவசாயம் செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் அப்போ இவங்க பொதுவாகவே இந்த நாட்டிற்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான நல்ல புண்ணியமான பலன்களை தரப்போகுது ஒரு புண்ணியமான மாதம்னு சொன்னால் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா சூரியனோடு இணைந்த புதன் பகவான் இரண்டு பதினொன்று கூடையவன் சூரியனுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் அங்கே சிம்மதா சிம்ம ராசியிலே அமைந்திருக்கிறார் குரு நாலு பத்தாக அமைந்திருக்கிறார் அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இங்கே கீழே இறங்கி உத்தரட்டாதி நட்சத்திரம் இறங்கி கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க அப்போ பொதுவாக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் சனியுடைய நட்சத்திரத்தில் ராகுவும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் நட்சத்திரத்தில் கேதுவும் அதே போல சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள் அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அரசாங்கம் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடியவர்கள் எஜமானர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக ஒரு வளர்ச்சியான மாதமாக அமைகிறது அதே போல் வேலை வாய்ப்புகளுக்கும் சிறப்பாக இந்த மாதம் அமைய போகுது நல்ல பொசிஷன் நல்ல ஒரு ரேங்க்கு அல்லது ஒரு டெவலப்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் சூரியனும் குருவும் ஸோ செப்டம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு என்ன சொல்லுது பொதுவாக செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குது உங்கள் தலையெழுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கு ஒத்துப்போதா இந்த வளர்ச்சி அது ஏற்றுக்குமா உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் வாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் அன்பார்ந்த கும்ப ராசி அன்பர்களே இந்த மாதம் செப்டம்பர் மாதம் அதி அற்புதமான மாதமாக ஒரு வளர்ச்சியான மாதமாக உங்களுக்கு அமைகிறது செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் என கும்பராசி நேர்களே ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது வருமானங்கள் கை நிறைய காசு எப்படிங்க கை நிறைய காசு பார்க்கக்கூடிய மாதமாக அமைகிறது நிறைய கும்பராசி என்பர்கள் எக்கச்சக்கமான கமிட்மெண்ட் எனக்கு இவ்வளோ வேணும் எனக்கு நாலு வேணும் எனக்கு அஞ்சு அஞ்சு லட்சரூபா வேணும் அர்ஜெண்ட்டாக எனக்கு தான் ஒருத்தர் வரார் எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு இருபத்தஞ்சி கோடி ரூபாய் வேணும் சார் நான் அவர்த்த சொன்னேன் சார் எனக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இருந்தால் போகிறோம் ஒரு வீடை கட்டுவேன் புரியுதுங்களா இருபத்தஞ்சி கோடி ஐநூறு கோடி ரூபாய்க்கு அதுக்கு சொத்து இருக்கான் ஒரு பெரிய செல்வந்தர் நம்ம யாரெல்லாம் சொல்ல வேணாம் என்ன தொழிலும் சொல்ல வேணாம் பொதுவா சொல்லுவோம் ஒரு செல்வந்தர் அப்போ அப்ப அவங்களுக்கு அவ்வளோ பணம் தேவைப்படுது அப்ப அதிகமான கமிட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே கை நிறைய பணம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கை நிறைய காசு மனம் நிறைய மகிழ்ச்சி நிறைவான மாதமாக நிம்மதியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கும்பராசி என்ன சுவாமி சிறப்பு ஐயா உங்களை விட்டு அந்த ஜென்ம சனி விலகி இருக்கு தொடமேல ஏறி கொட்டாம கீழே போயிடுச்சு எவ்வளவு பெரிய விஷயம் அது அது கொட்டியிருந்ததுன்னா மூணு நாளைக்கு நீங்க எழுந்திருக்க மாட்டீங்க அப்போ ஜென்ம சனி சற்று நேரம் ஒரு சில நாட்கள் உங்களை விட்டு விலகி இருக்கு தலைவர் உங்களை ஃப்ரீயா விட்டு வச்சிருக்காருன்னு அர்த்தம் மிதி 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 மிதிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுத்துருக்காருன்னு அர்த்தம் அப்ப கும்பராசி அன்பர்களே உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும் ஏன்னா நிறைய கும்பராசி அன்பரோடு நாம பழகிறோம் பேசுறோம் சந்திக்கிறோம் அவங்களுடைய கஷ்டங்களை நம்ம கேட்டு அவங்களுக்கான வழிகாட்டுறோம் அப்படி பார்க்கின்ற பொழுது கும்பராசி என்பர்களே இந்த ஆவணி மாதம் உங்களுடைய துன்பம் நீங்கக்கூடிய மாதமாக உங்களுடைய துன்பங்களுக்கான நிவர்த்திக்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது அற்புதமான முறையில் ஏழாம் அதிபதி ஏழு குடையவன் சிறப்பான முறையில் ஜம்முன்னு உட்கார்ந்து அஞ்சாம் அதிபதியோடு இணைந்திருக்கிறார் அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவனோடு இணைந்திருக்கிறார் திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு நீங்க என்னைக்கோ கஷ்டப்பட்டு ஒரு வேலை செஞ்சுருப்பீங்க அன்றைக்கி அந்த ஊழல் வந்து உங்கள்கிட்ட சண்டை போட்டு நல்லா காசு கொடுக்க முடியாது படா அப்படின்ட்டு இருப்பாங்க சார் நான் கஷ்டப்பட்ட சம்பளம் வேர்வை செஞ்சுறது ஓட்டி காசு அந்த காசு எந்த காசு எக்ஸ்ட்ரா காசு பத்து பிசா கொடுக்க முடியாது ஓடி போய்ட்டு உத வாங்குவேன் அந்த காசை இப்போ கூப்பிட்டு உங்களுக்கு மனசு வச்சு கொடுத்துருவான் இந்த நீங்கள் தரணும் இல்லை இந்த பத்து ரூபா வச்சுக்கப்போ வராத பணங்காசுகள் வந்து சேரும் அதுதான் கை நிறைய காசு எட்டு திடீர் அதிர்ஷ்டம் உடனே மலேசியாவில் இருக்கக்கூடியவங்க சிங்கப்பூரில் இருக்கக்கூடியவங்க எனக்கு நம்பர் சொல்லுங்க சாமின்னு ஃபோன் படக்கூடாது திடீர் அதிர்ஷ்டம்னு சொன்னோடனே எனக்கு நம்பர் சொல்லுங்க சாமி அதிர்ஷ்டம் சொல்லுங்க அது அல்ல திடீர் அதிர்ஷ்டம் நம்ம எத்தனையோ நம்ம இந்த கேரளாவில் இருக்கங்களோ பார்க்குறோம் தானாக ஃபோன் பண்ணுறாங்க சாமி எனக்கு இத்தனை லட்ச ரூபா விழுந்திருக்கு எனக்கு ஒன்றரை லட்ச ரூபா விழுந்திருக்கு ஒத்துருக்கலாம் இன்றைக்கி பதினாறு லட்ச ரூபா விழுந்திருக்கு அதுதான் அதிர்ஷ்டங்கிறது தானாகவே உழ்ந்துடும் நீங்கள் ஒன்றும் தேடிக்கிடி போக வேணாம் இப்போ நிறைய பேர் அந்த புதையல் புதையல் மாட்டோம் அதில் போய் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க உங்களுக்கு கிடைக்கணும்னு ஆண்டவன் தீர்மானம் செய்திருந்தால் உங்கள் கைக்கு அது வந்து சேரும் நீங்கள் அதை போய் குத்தி நோண்டி எடுத்து ஒன்றும் செலவு பண்ண வேணாம் அதெல்லாம் ஏமாத்து வேலை எத்தனையோ அன்பர்களுக்கு நான் சொல்வது உண்டு நியாயமான முறையில் நடந்துக்கோணும் அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா ஏமாந்துட்டு ஏன்ட்ட வருவாங்க ரெண்டாயிரம் ரூபா ஜாதத்தை சொன்ன சாமி அப்படின்வாங்க அப்போ உனக்கு அவனாமா கரெக்டு நீ அங்கேயே போய் பாருங்க அப்படின்றது அப்போ இதை போல் பல இடங்களில் ஏமாற்றம் அடைந்த கும்பராசி நேயர்களே ஏன்னா நீங்கள் எத்தனை இடத்துல ஏமாந்துருக்குறீங்க ரொம்ப அதிபுத்திசாலியா இருப்பாங்க ரொம்ப திறமசாலியா இருப்பாங்க பேசும்போது அப்படியே வேகமா பேசுவாங்க அப்புறம் இது என்ன கரெக்டா சொல்றீங்களா கொடுக்க தருவீங்களா எவ்வளவு நேரம் பேசுவீங்க அப்பவே ஏமாற போறான்னு அர்த்தம் பணிவு இல்லை அவன் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறதா நினைப்பான் அவனுக்கு அப்போ இதை போல ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன் இதை போல பல இடங்கள்ல ஏமாந்துருக்கின்ற கும்பராசி நேர்களை அது வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம் தொழில் செய்கிறவங்களாக இருக்கலாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் ஏன் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸாக இருக்கலாம் உயர் பதவிகளில் இருக்க டைரக்டர் சேர்மன் செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி ஒரு அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம் யாராக இருந்தாலும் கிரகந்தான் ஜெயிக்கும் நீங்களோ நானோ ஜெயிக்க முடியாது பிளானட்ஸ் வில் பி வின் அதுதான் வின்மன்னும் கிரகம் தான் ஜெயிக்கும் இதை எடுத்து சொல்றதுக்கு தான் ஒரு குரு உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல உண்மையான குரு தேவை அப்போ கும்பராசி அன்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது சற்று புரிஞ்சுக்கணும் கால சூழ்நிலையும் கிரகமும் என்ன சொல்லுகிறதோ அதை கவனித்து செயல்படுவீர்களே பின்பற்றுவீர்களே ஆனால் வெற்றி உங்களுடையது இவ்வளோதாங்க வாழ்க்கை இதுக்கு ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படி பார்க்கின்ற பொழுது கும்பராசி என்பர்களே இந்த மாதம் வருமானம் வரக்கூடிய மாதமாக அமைகிறது எட்டு அஞ்சு எட்டு சம்பந்தப்படுது அஞ்சு எட்டு ஏழு சம்பந்தப்படுது அதோடு மட்டுமல்ல நாலாம் பாவத்து மூணாம் அதிபதி மூணுக்கும் பத்துக்கும் உடைய செவ்வாய் அஞ்சல போய் உட்கார்ந்து இருக்காரு அப்போ அசுப கிரகங்கள் எல்லாம் கிரகங்கள் எல்லாம் மறைவு அதிபதிகள் எல்லாம் சுபஸ்தானங்கள் ஏறுகின்றன ஏதோ ஒரு நல்லது நடக்க போது கும்பராசி என்பர்களே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அந்த நன்மை உங்களுக்கு நடக்குமா சாமி எனக்கு இந்த கேஸ் முடிஞ்சிருமா சாமி மனைவி வீட்டுக்கு வந்துடுவாங்களா என் பையன் வந்துடுவாங்கண்ணா என் பொண்ணு வந்துடுமா எங்கள் அப்பா இதை வரேன் எனக்கு இது தம்பி ரொம்ப சண்டை போடுறான் கையெழுத்து போட்டுருவானா குழந்த பிறந்துடுமா சாமி எட்டு வருஷமா அது கல்யாணம் நடந்துருமா வேலை கிடச்சிருமா தூக்கிட்டு டிஸ்மிஸ் பண்ணிவிட்டாங்க திப்பியும் ஜாயின் பண்ணிடலாமா சார் எனக்கு ஒரு என்கொயரி நடந்ததுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொரி நடந்துருக்குனால் வின் பண்ணிடலாமா சார் அது ஒரு அதிகாரி தான் கையெழுத்து மாட்டேன் போட வச்சிடலாமா சார் இதை போல நன்கு சிந்தித்து உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ ஏதோ ஒன்று ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க வேண்டியது இருக்கு அதை புத்திசாலித்தனமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரி செய்து கொள்ள வேண்டும் இது எனக்கு நடக்குமான்னு பார்த்து சொல்லுங்கள் சாமி இது நம்ம வின் பண்ணணும் எப்படியா எனக்கு இது முடிச்சு கொடுங்க அதுக்கு என்ன ஆகும் நான் பண்ணிடலாம் பரிகாரங்கள் செஞ்சு விட்டுருவோம் அப்படின்னு ஒரு உறுதுணையாக உரு ஒரு உறுதியாக இருந்து நம்பிக்கையோடு ஆனால் வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஜெயிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது அது திருமணமாக இருக்கலாம் குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம் பிஸ்னஸ்ஸாக இருக்கலாம் வியாபாரமாக இருக்கலாம் கடைகளாக இருக்கலாம் விவசாயமாக இருக்கலாம் கடன் பிரச்சனையாக இருக்கலாம் தொழில் பிரச்சனையாக இருக்கலாம் இடப்பிரச்சனையாக இருக்கலாம் ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் மனசு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம் மைண்ட் ரிலேட்டடாக இருக்கலாம் பயம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம் நோய் நொடிகள் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம் அல்லது அதிகாரிகளுடைய தொந்தரவு அரசாங்கத்தினுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் அப்போ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் பரத் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்